நாலாம் இடத்து செவ்வாயை ஏன் தோஷம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, உங்களுக்கு யாராச்சும் மனசாட்சியே இல்லாதவங்க, ஈவு இறக்கன்றதே இல்லாத ஒருத்தர், கல் நெஞ்சம் படைத்தவங்க, இதயன்றதே இல்லாத ஒருத்தர், கருணையே இல்லாத ஒருத்தர், முரடன், பேசிக்கிட்டு இருக்கையிலேயே கையை ஓங்கிடுவான், பிடிவாதக்காரன், தன்னுடைய பிடிவாதத்திலேயே எந்த ஒரு காரியத்தையும் சாதிச்சக்கூடியவங்க, இப்படிப்பட்ட வார்த்தைகளில் உங்களுக்கு யாராச்சும் ஒருத்தர் ஞாபகத்துக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் நிச்சயமாக நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் நாலுல செவ்வாய் இருக்க அத்தனை பேருமே இப்படிப்பட்ட ஒரு குணம் படைத்தவர்கள் அப்படின்னு எடுத்த எடுப்பில் சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு ஜாதகத்தோடைய முழு பலனையும் இந்த ஒரு கிரகத்தை வச்சு சொல்லிட முடியாது. எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு கிரகமும் ஒரு ஜாதகத்துடைய முழு குணாதிசயத்தையும் வெளிப்படுத்திடாது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில தொழில்களை வேலைகளாக செய்யக்கூடியவங்களுக்கு உடல் வலிமை அப்படின்றது தேவைப்படுது. ஒரு சில தொழில்களை வேலைகளாக செய்யக்கூடியவங்களுக்கு மன வலிமை அப்படின்றது தேவைப்படுது. இந்த வலிமை அப்படின்ற வார்த்தைக்கு உண்டான ஒரு கிரகம் அப்படின்னா இந்த செவ்வாய். இந்த வலிமை அப்படின்ற வார்த்தைக்கு உண்டான ஒரு பாவகம் அப்படின்னா இந்த நாலாம் இடம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா காவல்துறையினராக இருக்கலாம், இல்லை வீடு வீட்டுக்கு சிலிண்டர் சப்ளை செய்யக்கூடியவங்களா இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு உடல் வலிமை அப்படின்றது ஒரு தேவைப்படக்கூடிய விஷயம். இந்த பெரும்பாலான காவல்துறையினர் ஜாதகங்களில், பெரும்பாலான இந்த சிலிண்டர் சப்ளை செய்யக்கூடியவங்க ஜாதகங்களில் இந்த நாலாம் இடத்துல செவ்வாய் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். அதே போல் மருத்துவர்கள் பல பேர் ஜாதகங்களில், கசாப்பு தொழில் செய்யக்கூடியவங்க பல பேருடைய ஜாதகங்களில் இந்த நாலாம் இடத்துல செவ்வாய் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். வாகனங்கள் தொழில் செய்யக்கூடியவங்க, வாகனங்கள் டிரைவராக இருக்கக்கூடியவங்க பல பேர் ஜாதகங்களாக இருக்கட்டும், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களாக இருக்கட்டும், நிலம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கட்டும், பல பேருக்கு இந்த நாலாம் இடத்துல செவ்வாய் அப்படின்றது இருக்கும். இந்த நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய பல பேர் பல வீடுகளுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பாங்க, பல வாகனங்களுக்கு உரிமையாளர்களாக இருப்பாங்க. பல பேருக்கு அது யோகங்களையும் செஞ்சிருக்கு. எடுத்த எடுப்பில் நாலாம் இடத்து செவ்வாய் அப்படின்றது வெறும் தீமையை மட்டும் செய்யும் அப்படின்னு நினைக்காம, அந்த செவ்வாய் சுப கிரகங்களுடைய வீட்டில் இருக்கா, அல்ல சுப கிரகங்களுடைய பார்வையில் இருக்கா, அல்ல சுப கிரகங்களுடைய சேர்க்கையில் இருக்கா அப்படின்றத பொறுத்து தான் அது தன்னுடைய முழு பலனையும் வெளிப்படுத்துது.